Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 13ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தீவிரமான கண்காணிப்பில் நாடு, தேவை ஏற்பட்டால் முப்படை இறங்கும், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. பொதுத் தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் கண்காணிப்பும் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் முப்படைகளும் களமிறக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலை முன்னிட்டு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தல் தினத்தன்று நாளை சட்டம் கடுமையாக அமுலில் இருக்கும். எனவே அனைத்து தரப்புகளும் தேர்தல் சட்ட திட்டங்களை முறையாக பின்பற்ற வேண்டும். தேர்தல் தினத்தன்று சட்டத்தை முறையாக செயற்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்புகளுக்கும் உரிய ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட போலீசார், விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேவை ஏற்படின் களமிறக்குவதற்காக முப்படைகளும் தயார் நிலையில் உள்ளன. காலையிலேயே வாக்களித்து விடுங்கள். வாக்களித்த பின்னர் வீடுகளுக்கு செல்லுங்கள். பொது இடங்களில் ஒன்று கூடி தேர்தல் விதிமுறைகளை மீறும் வகையில் எவரும் செயற்படக்கூடாது. தபால் மூல வாக்களிக்கும் பணி மாலை 4:15க்கு ஆரம்பமாகும். 14ஆம் தேதி நள்ளிரவுக்குள் முதலாவது தேர்தல் பெறுபேற்றை வெளியிட முடியும். வாக்கு உங்கள் உரிமை, அதனை கட்டாயம் பயன்படுத்துங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 12 வாக்களிப்பு நிலையங்கள் இம்முறை மாற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இம்முறை பொதுத் தேர்தலின் போது கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியில் வேலணை மத்திய கல்லூரி விடுதி வாக்களிப்பு நிலையம் சரவணை பள்ளிப்புலம் முருகமூர்த்தி ஆலய நால்வர் மணிமண்டபத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. நாரந்தனை தெற்கு பொதுநோக்கு மண்டப வாக்களிப்பு நிலையம் நாரந்தனை தெற்கு கிராம சக்தி பொது மண்டபத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் வடலியடைப்பு சைவப்பிரகாச வித்தியாலய மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் வடலியடைப்பு சனசமூக நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. அராலி வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை வாக்களிப்பு நிலையம் அராலி இந்து கல்லூரிக்கு மாற்றப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் வசாவிளான் மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. மானிப்பாய் தொகுதியில் தாவடி தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் தாவடி தெற்கு சனசமூக நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது.
கோப்பாய் தொகுதியில் அச்சுவேலி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் அச்சுவேலி ஆரம்ப பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அச்சுவேலி விக்னேஸ்வரா சனசமூக நிலைய வாக்களிப்பு நிலையம் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கு மாற்றப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி தொகுதியில் இமயானன் மாந்தோட்ட சிவஞான வைரவர் ஆலய மண்டப வாக்களிப்பு நிலையம் உடுப்பிட்டி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. கரணவாய் சக்லாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் கொற்றாவத்தை செட்டித்துறை சித்தி விநாயகர் ஆலய கல்யாண மண்டபத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. நல்லூர் தேர்தல் தொகுதியில் கொக்குவில் மேற்கு கிறிஸ்தவாலய தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1இல் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் ஸ்ரீவீரமா பிடாரியம்பாள் ஆலய மண்டபத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. நாவல் கலாசார மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் அத்தியடி கணபதி கலாசார மண்டபத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் கைதிகளின் விடுதலை ஆராய்வு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக ஜனாதிபதி செயலக சட்டத்துறை பணிப்பாளர் விஜயபண்டார தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக பல்வேறு விவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வந்திருந்த ஜனாதிபதி அனுர அரசியல் கைதிகளின் விடுதலை நிச்சயம் இடம்பெறும் என்று தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியிலேயே தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை சிறைகளில் எப்போதும் தமிழக மீனவர்கள் இருக்க வேண்டுமா? கொழும்பின் கபடத்தனம் இதுவென அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. தமிழக மீனவர்கள் இலங்கை சிறைகளில் இருக்க வேண்டும் என்பதே இலங்கை அரசின் கபடத்தனமான நோக்கம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றத்துக்காக ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த 23 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிடப்பட்டுள்ள நிலையிலேயே தமிழக மீனவர்கள் இலங்கை சிறைக்குள் எந்நேரமும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற கபடத்தனத்துடன் இலங்கை அரசாங்கம் செயற்படுவதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களினதும் இலங்கை மீனவர்களினதும் பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்குடன் கடந்த மாதம் 29ஆம் தேதி மீனவர் பிரச்சினைக்கான இந்திய இலங்கை கூட்டு பணிக்குழுவிடம் கூட்டம் இடம்பெற்றது. அதில் மீனவர் சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் இரு நாட்டு மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் விரைவில் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் கூட்டம் முடிந்து 13 நாட்களாகியும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படாதமை வருத்தமளிக்கின்றது என்பதும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நிரந்தர தீர்வை அடைய உரிமையை பிரயோகிப்போம். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான பேரெழுச்சி இயக்கம் வலியுறுத்து. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. எமது அரசியல் நிலைப்பாட்டை இந்த தருணத்தில் உறுதியாக வெளிப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிய தலையாய கடமையாகும். நிரந்தரமான தமிழர் தேசம் இந்த பூமி பந்தில் உதிக்க உறுதி பூணுவோம். இவ்வாறு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த இயக்கம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இன்று ஸ்ரீலங்காவின் பேரினவாத கட்சிகள் தாமே தமிழ் மக்களின் மீட்பர்கள் போலவும் தமிழ் மக்களுக்கு அரசியல் பிரச்சினை எதுவுமே இல்லை என்பது போலவும் ஒரு மாய தோற்றத்தினை எம் மக்களிடையே, குறிப்பாக இளைய சமுதாயத்தை குறிவைத்தே விதைக்கின்றனர். இடதுசாரிகளாக தம்மை வெளிப்படுத்தும் இவர்கள் ஈழத் தமிழ் தேசிய இனத்தின் சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொள்ள என்றுமே தயாராக இல்லை. இவர்களை எமது தாயத்திலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டிய தலையாய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி, யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் பிரதீபன் தெரிவிப்பு. பாராளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கிளிநொச்சியில் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வதற்கான விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக தீவக பகுதிகளுக்கு செல்வதற்கு குறிகாட்டுவான் பகுதியில் இருந்து விசேட படகு சேவைகள் இடம்பெறும். யாழ்ப்பாணத்தில் ஒரு வன்முறை சம்பவமும் 62 சட்டமீறல்களும் பதிவாகியுள்ளன. அது தொடர்பிலான தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வேட்பாளர் பட்டியலில் தனக்கு தெரியாமல் பெயர் உள்ளடக்கம், யாழில் பெண் ஒருவர் முறைப்பாடு. பாராளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளரிடம் நேற்று செவ்வாய்க்கிழமை முறைப்பாடு செய்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், சுயேட்சை குழு ஒன்று என்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் எனது பெயரை குறிப்பிட்டுள்ளது. எனக்கு இந்த விடயம் இதுவரை காலமும் தெரிய வரவில்லை. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை எனது மாணவி ஒருவர் எனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகின்றீர்களா என வினவிய போதே எனது பெயர் வேட்பாளர் பட்டியலில் வந்திருந்தமை தெரிய வந்தது.
இதுகுறித்து நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்துக்கு சென்று அது என்னுடைய பெயர்தான் என்பதனையும் எனது அனுமதியின்றி எனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கியுள்ளார் என்பதையும் உறுதிப்படுத்தி கொண்டேன். அது தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடமும் எழுத்து மூலமும் முறையிட்டுள்ளேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாளை தேர்தல், நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு. பாராளுமன்ற தேர்தல் நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ள நிலையில் நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பிரதி பொலிஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சுமார் 64,000 போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு மறுநாளிலும் தேவைப்பட்டால் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நவம்பர் 21ஆம் தேதி புதிய பாராளுமன்ற அமர்வு வர்த்தமானி வெளியீடு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் 70வது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு இடம்பெறும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும், சீமான் வலியுறுத்து. இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடத்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் விடுத்துள்ளார். இலங்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன என்றும் சீமான் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அசம்பாவிதங்கள் நடந்தால் வாக்குகள் சூனியமாக்கப்படும், முப்படையினரும் தயார் நிலையில், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவிப்பு. பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பின் போது ஏதேனும் வாக்களிப்பு நிலையத்தில் ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகளை சூனியமாக்க நேரிடும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடத்தப்பட்ட விசேட செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பில் ரணில், தினேஷ் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் 18 பேரிடம் விசாரணை. தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உள்ளிட்ட 18 அமைச்சரவை அமைச்சர்களிடமும் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளுமாறு மாளிகாகந்த நீதவான் திருமதி லோச்சனி அபேவிக்ரம உத்தரவிட்டுள்ளார். அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு தரமற்ற மருந்துகளை விநியோகித்தமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பில் அப்போது அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த 18 அமைச்சர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் அமைச்சர்களான டிரான் அலஸ், மஹிந்த அமரவீர, விஜயதாச ராஜபக்ச, ஹரின் பெர்னாண்டோ, ரொசான் ரணசிங்க, நிமல் ஸ்ரீபால டி சில்வா உள்ளிட்ட 18 அமைச்சர்கள் மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளமையினால் இவர்களிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக யாழ் மணியந்தோட்டம் தபாலகத்தில் தேங்கியுள்ள வாக்காளர் அட்டைகள். யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் பகுதியில் உள்ள உப தபாலகத்தில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படாமல் சுமார் 1000க்கு மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் தேங்கி கிடப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த தபால் உத்தியோகத்தர் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் போது விதி மீறலில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். எனினும் அவருக்கு பதிலாக மற்றொருவர் பணிக்கு அமர்த்தப்படாத நிலையில் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விடயம் தொடர்பில் வடமாகாண பிரதி அஞ்சல் மா அதிபரை தொடர்பு கொண்டு கேட்டபோது விதிமீறலில் ஈடுபட்டதால் தபால் ஊழியரை பணி இடைநீக்கம் செய்துள்ளோம். கடந்த 8ஆம் தேதியுடன் வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் காலப்பகுதி முடிவடைந்த நிலையில் தற்போது விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மாவட்ட தேர்தல் தெரிவச்சாட்சி அலுவலருடன் கலந்துரையாடி தேர்தல் திணைக்கள அனுமதியுடன் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுப்போம். வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் தமது பிரதேச தபாலகத்துடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சிஐடி விசாரணைக்கு செல்லாத பிள்ளையான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காணொலி தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணைகளுக்காக சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்ற பிள்ளையான் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை அழைக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் அவர் நேற்று வரவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
வெளி அமைப்பு ஒன்றினால் காணொலி தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்ட முறைப்பாடு போலீஸ் தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய தொலைக்காட்சியான சனல் 4 அசாத் மௌலானா என்ற இலங்கையரான மொஹமட் மீ கிலாஸ் மொஹமட் கப்சீருடன் நேர்காணல் ஒன்றை நடத்தியது. இந்த நேர்காணல் செப்டம்பர் 6, 2023 தேதி ஒளிபரப்பு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.